வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஓசூரில் வந்து புதுசாக முருகன் கோவில் கட்டியிருக்காங்க. அங்கே வந்து நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்கு. நாங்கள் வந்து இன்றைக்கி நைட்டே வந்து கோவிலுக்கு போய் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோவில் லாங் வீடியோவே போட்டு போடவே இல்லை. அதனால் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இப்போ வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து தூரம் தான், கொஞ்சம் தூரம் தான் கோவில். இப்போ வந்து ஒசூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்திருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் கோவிலுக்கு. கோவிலுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து கோவில் பக்கத்தில் வந்துட்டோம். லைட் செட்டிங்லாம் இங்கேருந்தே மெயின் ரோட்டில் இருந்தே போட்டிருக்காங்க. இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நாளைக்கு கும்பாபிஷேகத்துக்கு எங்களால் வர முடியுமோ என்னவோன்னு தெரில அப்படின்ட்டு நாங்கள் மொதல் நாள் நைட்டே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்திருக்கோம். லைட் செட்டிங்லாம் போட்டு சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்குது கோவில். உள்ளே போய் பார்க்கலாம். அந்த ரோடு ஃபுல்லாகவே லைட் செட்டிங் போட்டிருக்காங்க, பார்க்கவே நல்லா இருக்குது. இப்போ கோவில் வந்தாச்சு. இப்போ வந்து நான் காமிச்சிட்ருக்கிறது கீழே தான் காமிச்சிட்ருக்கேன். மலை மேலே இருக்குது கோவில். அங்கே பாருங்கள், லைட்லாம் போட்டிருக்காங்களா, மலை மேலே இருக்குது கோவில். இப்போ அங்கே போகலாம். போகும்போதே சைட்லலாம் லைட் செட்டிங்லாம் சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்த்தோன்னா மலை மேலே ஒசூர்லாம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
சரியான மேடு, அதான் படி இல்லாம அப்படி சறுக்கு மாதிரி போட்டிருக்காங்கண்ணே. சரியான மேடு.
நடக்கும்போது வரும்போது ஈஸியாயிரும்.
வரும்போது வலிக்கிட்டே வந்த மாதிரி சர்ருன்னு இறங்கி ஓடி வந்துடலாம்.
இந்த கோவிலை சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா புல்வெளிலாம் அமைச்சு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. லைட் செட்டிங்லாம் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், அந்த புல்வெளிலாம் பார்க்க பச்சை பசேன்னு நல்லா இருக்குது. இப்போ இங்கே வந்து யானை வந்து பார்த்தோம், அதான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இப்போ கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. எல்லாருமே யானை பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்கலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ கோவிலுக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம், கோவில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த பக்கம் வந்து யாகசாலை யாகம் நடந்துகிட்டு இருக்குது, நம்ம அதை அப்புறம் பார்க்கலாம். இப்போ கோவிலுக்குள்ளே போய் சாமி பார்த்துட்டு வந்துடலாம். ஒசூரில் பார்த்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து முருகர் கோவில் இப்போ தான் புதுசாக கட்டியிருக்காங்க. போன உடனே என்ட்ரன்ஸில் மயில் முருகரோட வாகனம் வச்சுருக்காங்க.
கொஞ்சம் கூட்டமாக இருக்குது, நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நான் மூலவர் காமிச்சிருக்கிறேன். வள்ளி தெய்வ யானையோட முருகர் வந்து காட்சி கொடுக்குறாரு நம்மளுக்கு. முருகரோட சிற்பம் வந்து உள்ளே தெரியுது பாருங்கள். நான் சூம் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பக்கத்துலேயும் போய் காமிக்கிறேன், கொஞ்சம் கூட்டமாக இருக்கிறதுனால இப்போ பக்கத்தில் காமிக்கலை. தெரியுது பாருங்கள். நாளைக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணும்போது முடிஞ்சால் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். நாளைக்கு வருவோமா என்னங்கிறது தெரில. அதனால தான் இன்றைக்கி முத நாளே வந்து பார்க்கலாம், கோவிலில் சாமி கும்பிடலான்னு வந்துட்டோம். நாளைக்கு கூட்டமும் அதிகமாக இருக்கும். இப்போ முருகர் வந்து நான் பக்கத்தில் சூம் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ முருகர் தரிசனம் பண்ணியாச்சு. இப்படியே வந்து கோவிலை சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்படியே கோவில் ஃபுல்லாகவே பா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த சாமி வந்து ஆஞ்சநேயரா என்னன்னு எனக்கு தெரில, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து கோவில் சுற்றி வந்துட்டுருக்கோம். இதான் வந்து முருகர் இருக்கிற அந்த இடம். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் இருக்காங்க. டெக்கரேஷன்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து யாகசாலைக்கு போயிட்டுருக்கோம். யாகம் நடந்துகிட்ருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், யாகசாலையெல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து ஒரு மரத்தில் வந்து லைட் செட்டிங்லாம் அப்படியே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வித்தியாசமாக இருந்தது. அந்த லைட்டு தான் உங்களுக்கு காமிச்சேன். கொஞ்சம் நேரம் யாகசாலையில் உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்துட்டோம். இங்கே வந்து யானையெல்லாம் அழைச்சிட்டு கீழே இருந்து அப்படியே மேலே வாத்தியத்தோடு மேலே வர்றதுக்காக போயிட்டுருக்காங்க. எல்லாருமே அந்த தட்டு வரிசையெல்லாம் யாகத்தில் உட்காந்து பூஜை பண்ணாங்களா, அந்த தட்டு வரிசையெல்லாம் எடுத்துட்டு கீழே போயிட்டுருக்காங்க. அதை வந்து அப்படியே எடுத்துட்டு மேலே வருவாங்களாம் வாத்தியத்தோட.
நாட்டியம் நடனம் எல்லாமே பார்த்தாச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம். இங்கே வந்து என்னெல்லாம் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். ரொம்ப கூட்டம்லாம் இல்லை. சாப்பிட்ற இடத்துலையுமே வந்து கரெக்டாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் சாப்பாடு வாங்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா ஏகப்பட்ட பேர் வந்து சாப்பிடலாம், அந்த அளவுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. தேங்காய் சாதம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல், கத்திரிக்காய் தொக்கு, சாம்பார், ரச சாதம் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியாச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. எனக்கு வந்து இந்த தேங்காய் சாதமும் கத்திரிக்காய் தொக்கும் வச்சு சாப்பிட்டேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அடுத்து வந்து நாளைக்கு காலையில் வந்தால் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா?